நண்பர்களே, Thala Ajith ஐ பொறுத்த வரைக்கும் வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி எந்த விதமான சமூக வலைத்தளங்கள்லையுமே வந்து தலை வந்து இருக்க மாட்டார். காரணம் என்ன அப்படின்னு வந்து Thala Ajith நெருக்கமான ஒரு சில பேர் வந்து கேட்டப்ப தலை வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள் இருக்கும்பொழுது நிறையா ரசிகர்கள் வந்து பின்தொடருவாங்க. அப்போ அந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் ரசிகர்கள் ஒருத்தர் ஒருத்தர் வந்து அடித்து கொள்வதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதற்கான சூழலை வந்து நம்மளை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தலை பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைத்தளங்கள் எதுலேயுமே இல்லாமல் வந்து ஒதுங்கியே இருக்கார். அதே மாதிரி வந்து சாதாரண ஒரு மொபைல் ஃபோனை தான் வந்து தலையும் வந்து வச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Tik Tok கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலை வந்து ஒரு வீடியோ பண்ண மாதிரி ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களில் ரொம்ப வைரலாக பரவிட்டுருக்கு. 1க்கு 2 முறை வந்து தலை ரசிகர்கள் அந்த வீடியோ வந்து உத்து உத்து பார்க்குறாங்க. அப்போ தான் தெரிய வருது அவர் வந்து ஒரு சீரியல் நடிகராக. அவர் வந்து Thala Ajith மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் Thala Ajith மாதிரியே வந்து ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு நிமிஷம் தலை ரசிகர்கள் வந்து ஷாக் ஆயிருக்காங்க. அச்சு அசலாக வந்து Thala Ajith மாதிரியே வந்து அந்த ரசிகர் வந்து இருக்கார். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. தலை ரசிகர்கள் நிறைய பேர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
உங்க மேல கொலை கோவம் வரணும். ஆனா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு சார். அதனால லாங் லிவ் ஹாப்பி லைஃப் மெரட்டே.
இது போன்ற இன்னும் பல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.